SIR பணிகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அலுவலர்கள் தகுதி இல்லாதவர்களாக இருப்பதாக கூறியுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ, SIR படிவங்கள் பல இடங்களில் விநியோகம் செய்யப்படாத நிலையில் படிவங்கள் அனைவருக்கும் விநியோகம் செய்யப்பட்டது போல் பதிவேற்றம் செய்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த PLA 2க்கள் சரியாக அவங்க பணியாற்றலைன்னா அவங்க மேல அவங்க உடனடியாக நீங்க கள ஆய்வு பண்ணி அவங்களுக்கு பதில் வேற யாரையாச்சும் எழுதி கொடுங்க. முறையாக தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு, அது முறையாக அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அந்த அத்தாட்சியோடு சான்றிதழோடு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனடியாக அதுக்கெல்லாம் வழிவகை செஞ்சாங்க. நாங்க எப்படி PLA 2க்கள் வந்து எப்படி முறையாக எங்க அலுவலர் இருக்கணும்னு நினைச்சோமோ அது மாதிரி மாவட்ட நிர்வாகம் நினைக்க மாட்டேன்றது. அப்போ இன்னைக்கு ஒரு நாள் வர்றாரு, நாளைக்கு எங்களுக்கு இது ஆர்வமே இல்லைன்ட்டு சில பேர் போயிடுறாங்க. இப்போ இவன் போகிறதுனால அங்கங்க ஆயாக்களை போட்டு நாங்க எங்க போய் கொடுமை சொல்றது, ஆயாக்களை போடுறது, தூய்மை பணியாளர்களை போடுறது, அவங்களுக்கு எதுவுமே தெரியல. நாங்க போனா கேட்டா எங்க ஆட்கள் தான் கூட்டிட்டு போய் காமிக்கிறாங்க, வைக்கிறாங்க, முகாமில் உட்கார்ந்து இருக்காங்க. அப்புறம் நான் சொன்னேன், இந்த 2005 வாக்காளர்கள் அவங்கள வந்து திரும்ப வாக்காளராக ஆகணும்னா அந்த பழைய இதனுடைய இது இருக்கணும், ஓட்டர்ஸ் ஐடி இருக்கணும், மற்ற எல்லா விவரங்களும் அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆப்பு கொடுத்துருந்தாங்க. நான் கூட அதை உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதெல்லாம் எங்களுக்கு எப்படி சார் தெரியும்? உண்மையிலேயே களத்திலேயே அதே மாதிரிதான் இருந்தது.